சரி செய்யப்பட்டு அவர்கள் ஏழே நாட்களில் மீண்டும் பூமிக்கு திரும்புவார்கள் என்று NASA அறிவித்தது. எப்போது இருவருமே பூமிக்கு திரும்புவார்கள் என்று உலகமே காத்திருந்த நிலையில் திடீரென சமீபத்தில் NASA ஒரு அறிவிப்பை ஒன்று அறிவித்தது. இருவருமே அடுத்த ஆண்டின் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என்று அறிவித்த நிலையில் starline என்ற விண்கலத்தை மட்டும் பூமிக்கு கொண்டு வரலாம் என்று NASA திட்டமிட்டது. அந்த வகையில் பத்திரமாக செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி பூமியில் தரையிறங்கிய விண்கலம். ஏன் இந்த விண்கலத்தில் இருவருமே பூமிக்கு வரவில்லை? கடந்த ஆண்டுகளில் நடந்த சம்பவத்தை NASA கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன? விண்கலத்தை மட்டும் பூமிக்கு கொண்டு வருவதற்கு காரணம் என்ன? அதற்கு இரண்டே முக்கிய காரணங்கள். ஒன்று, இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஏழு நபர்களை கொண்ட விண்கலம் ஒன்று சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து பூமிக்கு வந்து கொண்டிருந்த நிலையில் பூமியில் தரை இறங்குவதற்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருந்த நிலையில் யாருமே எதிர்பாராத நிலையில் விண்கலம் வெடித்து சிதறியது. அந்த ஏழு நபர்களில் ஒருவர் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த விண்கலத்தில் அப்போது பயணித்தது கல்பனா Chawla என்பது குறிப்பிடத்தக்கது.